என் செல்ல குழந்தையே, உன் தாயானவள் இன்று உனக்கு சத்தியமிட்டு ஒரு விஷயத்தை சொல்ல வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, இந்த நல்ல நாளில் என் மீது நம்பிக்கை வைத்து இந்த வார்த்தைகளை நீ கேட்பாயானால், அதாவது பிரதோஷத்தில் இந்த தாயின் வார்த்தைகளை நீ மனதார கேட்பாயானால், நிச்சயமாக நீ என்ன வேண்டும் என்று இந்த நாளில் என்னிடம் கேட்டாலும் அதை நான் நிச்சயமாக உனக்கு நிறைவேற்றி கொடுத்திடுவேன். என்ன வேண்டும் என்பதில் மன உறுதியோடு எது நடக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் தெளிவாகவும் என் பிள்ளை நீ இருக்கும் பட்சத்தில் அதை உன் வாழ்க்கையாக்கி கொடுக்க நான் முன்னேறி வருகிறேன் என்பதை நீ ஒருபோதும் மறக்காதே. நான் இருக்கும் இந்த நேரங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய நம்பிக்கையை நிறைவாக கொடுக்கும். நேரங்கள் எப்பொழுதும் உனக்கு வாழ்க்கையில் என்ன பிரச்சனைகள் வந்தாலும் அந்த பிரச்சனைகளை தீர்த்து கொடுக்கும் பொறுப்பை நான் முழுமையாக ஏற்றுக்கொண்டிருக்கிறேன் என்பதை நீ மறக்கக்கூடாது. இந்த தெய்வம் உன் முன்னால் வந்து நிற்கின்ற நேரங்கள் ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய ஆச்சரியங்களையும் அதிசயங்களையும் உனக்கு தெளிவுபடுத்தும் என்பதை நீ மறக்கக்கூடாது. எப்பொழுதும் ஆச்சரியங்களும் அதிசயங்களும் தான் நடக்குமா என்று கேட்டால் இல்லை. வாழ்க்கை சில சோதனைகளையும் கொடுக்கத்தான் செய்யும். ஆனால் எப்பொழுதும் அந்த சோதனைகளை எல்லாம் நீ பெரிதுபடுத்தி கொள்ளாமல், அதுவெல்லாம் ஒரு பிரச்சனை என்பதை நீ பெரிதுபடுத்தாமல், எப்பொழுதும் இதை உன் வாழ்க்கை என்று உணர்கிறாயோ, எப்பொழுது இதுவெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் நிறைவாக நடக்கும் என்பதை நீ புரிந்து கொள்கிறாயோ, அப்பொழுது இந்த வாழ்க்கை உனக்கான ஒவ்வொன்றையும் சரியாக உனக்கு சொல்லிக் கொடுக்கும் என்பதை நீ மறக்கக்கூடாது. உனக்காக எப்பொழுதும் உன்னை தேடி வருகின்ற இந்த வராகி உன்னை அந்த சோதனைகளில் இருந்து மீட்டெடுக்கக்கூடிய மன வலிமையை நிறைவாக உனக்கு கொடுக்கவும் வருகிறேன் என்பதை நீ மறக்கக்கூடாது. எல்லாமும் இப்படியே நடந்துவிடுமா என்று நினைக்காமல் விடிந்திருக்கின்ற பொழுது பிரதோஷ நாளில் உனக்கு நல்லது நடக்கும் என்பதை நீ நம்பு. உன்னை தேடி வரக்கூடிய விஷயங்கள் எல்லாவற்றிலும் நீ ஆசைப்படுவது ஒவ்வொன்றும் உனக்கு கிடைக்கும் என்பதை நீ நம்பு. மனமுடைந்து விடாமல் மனமுருகி நிற்கும் இந்த நேரம் உனக்கு நீ ஆசைப்படுவது ஒவ்வொன்றும் சரியாக உன் கைகளில் கிடைக்கும் என்பதை நீ மறக்காதே. நான் வருவது போல எல்லாமும் உனக்கு சரியாகவே நடக்கும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நல்ல நேரத்தில் நமக்கு என்ன கிடைத்தாலும் அவை அத்தனையையும் நாம் சரியாக புரிந்து கொள்ளும் போது எல்லா நிலைகளிலும் நமக்கு தெளிவாகவே நிம்மதி கிடைக்கும் என்பதை நீ மறக்காதே. இந்த காலம் சில உறுதியான பதில்களை நமக்கு என்னவென்று சொல்லிக் கொடுக்கும் பொழுது அந்த பதில்களை கொண்டு இந்த வாழ்க்கையை நாம் நிச்சயமாக நம்முடையதாக மாற்றிவிட வேண்டும் என்பதை நீ மறக்காதே. இந்த தெய்வம் உனக்கு உடனிருக்கும் இந்த காலம் சரியான விஷயங்களை எல்லாம் நிறைவாக உனக்கு சொல்லிவிட வேண்டும் அல்லவா? வராகியானவள் எந்த இடத்திலும் உன்னை கைவிட எண்ணியது கிடையாது. அதுபோலதான் நான் உன் மீது கொண்ட அன்பினால் தினம் தினம் ஒவ்வொரு விடியலிலும் நான் மீண்டும் மீண்டும் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறேன் என்பதை நீ மறக்காதே. எவ்வளவோ விஷயங்கள் நமக்கு நடந்திருக்கலாம், எவ்வளவோ சோதனைகளை நாம் கடந்திருக்கலாம். ஆனால் நடக்கும் விஷயங்கள் அத்தனையும் நம்மை நிச்சயமாக மேன்மைப்படுத்துகிறது என்பதுதானே உண்மை. இதையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக நாம் தெளிவில் கொண்டோமானால் எந்த பொழுதையும் உன்னால் கடக்க முடியும். எப்படிப்பட்ட நிலைகளையும் உன்னால் தாண்டி வர முடியும். உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரங்கள் உனக்கு எல்லா விஷயங்களையும் தெளிவாக உணர்த்தும் என்பதை நீ மறக்கக்கூடாது. நான் இருக்கும் இந்த காலம் உனக்கு அத்தனையையும் நிறைவாக உருவாக்கி தரும் என்பதை நீ மறக்காதே. எந்த நொடியிலும் இந்த வாழ்க்கை உன்னை தேடி வந்து தரக்கூடிய விஷயங்களை உனக்கு உணர்த்தும் என்பதில் நீ முதலில் கவனமாக இரு. ஏதாவது ஒரு கட்டம் நமக்கு இது நடக்காது என்பது போல தெரிகிறது என்றால் அந்த நிலையை தாண்டி வந்துவிட்டோமானால் நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமும் நமக்கு என்னவென்று நிச்சயமாக புரிந்துவிடும். நடக்கக்கூடிய சூழ்நிலைகளும் சோதனைகளும் எல்லாம் உனக்கு என்னவென்று நிச்சயமாக புரிந்துவிடும். வாழ்க்கையில் ஒவ்வொரு பிரச்சனைகளும் ஒவ்வொரு விதமான நிலைகளை நமக்கு கொடுத்து நம்மை வாழ சொல்ல வேண்டும் என்பதை நீ மறக்கக்கூடாது. எதிர்பாராதது நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்க வேண்டிய காலகட்டம் கைகூடி வந்திருக்கின்ற இந்த பொழுது இனி எதையும் என் பிள்ளை நீ தவிர்க்காதே. உனக்காக இந்த வராகி ஒரு மிகப்பெரிய ஆச்சரியத்தை கொண்டு வர தயாராகி விட்டேன். அதை பெறுவதற்கு நீயும் உன்னை தயாராக வைத்திருக்க வேண்டும். இது நம் வாழ்க்கை என்பதை நீ உணர வேண்டும். உன்னை சூழ்ந்து வரும் இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றையும் என்னவென்று என் குழந்தை நீ கவனமாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதை மறந்துவிடாதே. உன்னை ஆட்டி படைத்தது எல்லாமும் கொஞ்சம் கொஞ்சமாக உன்னை விட்டு விலகும். உன்னை சூழ்ந்து வருகின்ற துன்பங்கள் எல்லாமும் கொஞ்சம் கொஞ்சமாக உன்னை விட்டு விலகி நடக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. நான் இருக்கும் இடம் உனக்கு அதிர்ஷ்டத்தின் பிறப்பிடம் தானே.
நான் வருகின்ற இடம் இந்த வாழ்க்கையில் உனக்கான மன நிம்மதிதானே. இதையெல்லாமும் என் பிள்ளை நீ தெளிவாக புரிந்து கொள்ளும் நேரம் உனக்கு மேலும் பல உண்மைகள் நடக்கும் என்பதை நீ தெரிந்து கொள்வாய். மேலும் பல வெற்றிகள் கிடைக்கும் என்பதை நீ புரிந்து கொள்வாய். எது நடந்தாலும் எந்த இடத்திலும் உன்னை கை கொடுத்து தூக்கிவிட இந்த வராகி வருவாள் என்பதை நீ மறக்காதே. எப்பேற்பட்ட விஷயங்களாக இருந்தாலும் அங்கே நம் தாய் நம்மை காப்பாற்றுவாள் என்பதை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனி நடக்கும் நன்மைகளை உன்னாலேயே முன்கூட்டியே கணித்துவிட முடியும். இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வரக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் உன்னால் நிச்சயமாக என்னவென்று புரிந்து கொள்ள முடியும் என்பதை நீ மறக்காதே. இந்த தெய்வம் எதையுமே உனக்கு எடுத்துச் சொல்லும் இந்த நேரம் இந்த வராகி முன்னின்று உனக்கு அத்தனையையும் உணர்த்துவாள் என்பதை நீ மறக்காதே. யாரும் இல்லாத பொழுது, யாரும் இல்லாத ஒரு சூழ்நிலையின் பொழுது உன்னை கை தூக்கிவிட நான் வருகிறேன் என்பதை நீ மறக்க கூடாது. உன்னை இந்த தாய் கைவிட்ட இடம் என்னவென்று சற்று உன்னிப்பாக கவனித்துப்பார். சில நேரங்களில் சில விஷயங்கள் நீ வேண்டும் என்றே கேட்டிருக்கலாம், அதை நான் கொடுக்காமலும் போயிருக்கலாம். ஆனால் அந்த விஷயம் உன் வாழ்க்கையாக மாறியிருந்தால் என்றோ உன்னுடைய நிலைமை தலைகீழாக மாறியிருக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. என்றோ உன்னுடைய நிலைமை நிச்சயமாக பல சோதனைகளையும் வேதனைகளையும் தாங்கியிருக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. எல்லா நிலையும் நமக்கு இந்த வாழ்க்கையை தரும்போது என்னவென்று புரியாமல் போகலாம். ஆனால் நாம் எல்லாவற்றையும் கடந்து வரும்போது கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு ஒவ்வொன்றும் என்னவென்று புரியும். கொஞ்சம் கொஞ்சமாக இந்த சூழ்நிலைகள் என்னவென்று நமக்கு தெரிய வரும். நாம் எப்படிப்பட்ட ஒரு நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், எப்படிப்பட்ட ஒரு நிலையை நாம் கடந்து வந்து கொண்டிருக்கிறோம் என்பதும் உனக்கு புரிந்துவிடும். எந்த பொழுதை நாம் எப்படி எதிர்கொள்ள வேண்டும் என்பதும் உனக்கு தெரிந்துவிடும். யார் என்ன சொன்னாலும், யார் எதை உனக்கு நடத்தினாலும் அதிலிருந்து நீயும் நல்லபடியாக மீண்டு வந்து விடுவாய் என்பதை நீ மறக்காதே. பல ஆச்சரியங்களையும் பல அதிசயங்களையும் கடந்துதானே வாழ்க்கை இருக்கிறது. அப்படித்தான் இந்த வாழ்க்கை உனக்கும் பல உண்மைகளை என்னவென்று எடுத்துச் சொல்லும் நேரம். நீ எந்த இடத்திலும் உன்னுடைய மனதை பதற விடாதே. எந்த இடத்திலும் இந்த சூழ்நிலையை விட்டு நீ கொடுத்து விடாதே. உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரம் இனி உனக்கு கொஞ்சம் கொஞ்சமான புரிதலை கொடுத்து உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். தேவையில்லாத விஷயங்களை எல்லாம் இனி நினைத்து பதறாதே. தேவையான விஷயங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக உன்னை தேடி வரும் பொழுது இந்த வாழ்க்கையை நீ நிச்சயமாக நல்லபடியாக வாழ்வாய் என்பதை புரிந்து கொள். எது தேவை எது தேவையில்லை என்று நான் எப்படி தெரிந்து கொள்வது தாயே? நான் ஆசைப்படுவது தானே எனக்கு தேவை என்று நினைப்பேன் என்று நீ யோசிக்கலாம். நீ ஆசைப்படுவது தவறில்லை. ஆனால் அது கிடைக்கவில்லை என்றாலும், நாம் ஆசைப்பட்ட விஷயம் இந்த வாழ்க்கையில் நடக்கவில்லை என்றாலும் அதை சமாளிக்க முடியும் என்ற எண்ணம் உனக்குள் இருக்க வேண்டும். அதை நம்மால் தாண்டி வர முடியும் என்ற எண்ணம் உனக்குள் இருக்க வேண்டும். அது மட்டும் இருந்துவிட்டது என்றால் எத்தனை விஷயங்களும் உன்னை தேடி வருவதாக இருந்தாலும் அத்தனை விஷயங்களிலும் இருந்து நிச்சயமாக உன்னால் சரியாக மீண்டு வர முடியும் என்பதை நீ மறக்காதே. அத்தனை விஷயங்களிலும் இருந்து உன்னால் உன் வாழ்க்கையை மீட்டு கொண்டு வர முடியும் என்பதை நீ மறக்காதே. இது வராகியினுடைய உத்தரவு அல்லவா? என் பிள்ளையே, நாம் ஆசைப்படுவது நமக்கு கிடைக்கவில்லை என்றவுடன் ஒருபோதும் மனம் பதறிவிடக் கூடாது. எதுவும் நடக்கவில்லை என்றவுடன் சட்டென்று மனமுடைந்து விடக்கூடாது. உன்னை தேடி வர நான் இருக்கும் இந்த காலத்தை நீ எப்பொழுதும் கொஞ்சம் கொஞ்சமாக புரிந்து கொள். நான் இருக்கும் இந்த நேரத்தை நீ கொஞ்சம் கொஞ்சமாக என்னவென்று தெரிந்து கொண்டு எதை நம்மால் சமாளிக்க முடியும் என்பதை சற்று நீயாகவே புரிந்து கொள்ள முயற்சி செய். யாரும் வருவார்கள், நமக்கு உதவி செய்வார்கள், நாம் கேட்டதை கொடுப்பார்கள் என்று எல்லாம் ஒருபோதும் நம்பாதே. நம்மை தேடி யார் வந்தாலும் இல்லை என்றாலும் இந்த வாழ்க்கை நமக்கான விஷயங்களை நிறைவாக உருவாக்கி தரும் என்பதை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இந்த வராகியினுடைய அன்பு உனக்கு எப்பொழுதும் மன நிறைவையும் மகிழ்ச்சியையும் கொடுக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. தெளிவை கொடுத்து உன்னை வாழ வைக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. பல விஷயங்களை கடந்து இந்த வாழ்க்கை இனியும் உன்னை வாழ சொல்லும். பல வெற்றிகளுக்கு நிச்சயமாக உன்னை நல்லபடியாக ஆட்படுத்தும் என்பதை நீ புரிந்து கொண்டால் அது போதும். எல்லாவற்றையும் என் பிள்ளை சரியாகவே உனக்கு உணர்த்தி கொடுக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. இந்த நொடியில் நான் என்ன சொல்வதாக இருந்தாலும் அந்த நொடியில் உனக்கு எல்லாவற்றிலும் உன்னுடைய தேவைகள் கொஞ்சம் கொஞ்சமாக நிறைவேறும். அடுத்தடுத்து நீ ஆசைப்படுவது போல உன்னுடைய வாழ்க்கையில் எது சரி எது தவறு என்று உனக்கே தெரிந்துவிடும். பல மாற்றங்களையும் பல திருப்பங்களையும் கடந்து இனி உன்னால் நான் இருக்கும் இந்த நேரங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு முக்கியமானவை என்பதை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனி நடக்கும் விஷயங்கள் உனக்கு நல்லதை உருவாக்கி கொடுக்கும் என்பதை நீ புரிந்து கொண்டால் அது போதும்.
இந்த காலம் உனக்கு எல்லாவற்றையும் சரியாக எடுத்துச் சொல்லும் என்பதை நீ மறக்காதே. இந்த நேரம் உனக்கு எல்லா விஷயங்களையும் தெளிவுபட தந்து உன்னை வாழ வைக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. பல விஷயங்கள் நமக்கு என்ன தந்தது என்பதை எல்லாம் இனி நினைத்து வருந்துவதற்கு அவசியம் இல்லை. இத்தனை காலமும் நடந்ததை எல்லாம் நினைத்து இனி ஒருபோதும் நீ பதறாதே. இனி நடக்கும் விஷயங்களில் நீ நல்லபடியாக வாழ முடியும் என்பதை நம்பு. உனக்கு நடக்கும் ஒவ்வொன்றும் இனி உன்னை மகிழ்ச்சிப்படுத்தும் என்பதை நம்பு. உன்னை விட்டு விலகி சென்ற விஷயங்கள் எல்லாமும் உனக்கு தேவையில்லாத விஷயங்கள் என்பதை புரிந்து உனக்கு நடக்கும் ஒவ்வொரு விஷயங்களும் இனி உன்னை மேன்மைப்படுத்தும் என்பதை புரிந்து நீ மகிழ்ச்சியோடு வாழ கற்றுக்கொள். அது போதும். எதிர்பாராதது இனி உனக்கு இந்த வாழ்க்கையில் நடக்கும் என்பதை நீ கண்டுகொள்வாய். நீ விரும்பியது எல்லாமும் உனக்கு கிடைக்கும் என்பதை நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய். நாம் விரும்பியது ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் இனிமேல் நம்மை தொடரும் பொழுது அத்தனையிலும் உன்னை தேடி வரும் விஷயங்கள் உன்னை வாழ வைக்கும் என்பதை நீ கண்டுகொள்வாய். எது தேவை எது தேவையில்லை என்பதை எல்லாம் உன்னால் நிச்சயமாக புரிந்து கொள்ள முடியும். எது நடக்கும் எது நடக்காது என்பதை நிச்சயமாக உன்னால் உணர்ந்து கொள்ள முடியும். இனி வரக்கூடிய நேரங்கள் வாழ்க்கையில் வரக்கூடிய விஷயங்களை உன்னை எல்லா நிலையிலும் என்னவாக்க சொல்லிக் கொடுத்துவிடும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இனி உனக்கு நான் என்ன நடத்த நினைக்கின்றேனோ அது எல்லாமுமே சரியாகவே உன் முன்னால் கிடைக்கும் என்பதை நீ மறக்காதே. வெற்றியை நாம் உணர வேண்டும். இந்த வெற்றியை நான் என்னவென்று நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நாட்களும் உனக்கு தகுந்தாற் போல எல்லா மாற்றங்களையும் சரியாக சொல்லிக் கொடுக்க வேண்டும் என்பதை நீ மறக்காதே. மனது பதறிவிட வேண்டாம். மனது எதற்கும் அதிகமாக யோசிக்க வேண்டாம். நடக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையையும் உன்னை வாழ சொல்லும் பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக உனக்கு அந்த புரிதல் கிடைத்துவிடும் என்பதை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, இந்த நொடி முதல் உன் வாழ்க்கை நீ சொல்வது போல எல்லா மாற்றங்களையும் கொடுக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. எந்த நேரம் நாம் எதை நினைக்கிறோம் என்பதை இனிமேல் உனக்கு இந்த நேரம் நிச்சயமாக எடுத்து சொல்லும் என்பதை நீ புரிந்து கொண்டால் அது போதும். நல்லதை நாம் உருவாக்கும் போது, நல்ல விஷயங்களை நாம் எதிர்பார்க்கும் பொழுது, இனிமேல் அந்த எதிர்பார்ப்புகள் நமக்கு நாம் எதிர்பார்த்தது போல நடக்க வேண்டும் என்றால் அதற்கு தகுந்தாற் போல உனக்குள்ளும் பல மாற்றங்கள் வந்து கொண்டே இருக்க வேண்டும் என்பதை நீ மறந்து விடாதே. நான் இருக்கும் நேரங்களில் உன்னுடைய வெற்றி உன்னை எப்பொழுதும் உறுதிப்படுத்தும் என்பதை நீ புரிந்து கொண்டால் அது போதுமல்லவா?
எதை எதையும் தாண்டி இனி உனக்கு நான் சொல்லக்கூடிய இந்த ஆச்சரியங்களையும் அதிசயங்களையும் நீ நிச்சயமாக புரிந்து கொண்டு நல்லபடியாக வாழ்ந்து விட்டாயானால் இந்த வாழ்க்கையை இனிமேலும் வாழ்வதற்குரிய சூழ்நிலைகள் தானாக உன்னை தேடி வரும். நீ எதிர்கொள்ள துணிந்து நின்றாயானால் பிரச்சனைகள் ஒன்றும் இல்லாமல் போகும். வரக்கூடிய பிரச்சனைகளும் உன்னை நிச்சயமாக நல்ல மாற்றங்களுக்குள் கொண்டு வந்து சேர்க்கும் என்பதை நீ மறந்து விடாதே. என்னதான் நடக்கும் என்று இனிமேலும் எதையும் நினைத்து என் பிள்ளை நீ கலங்கிக் கொண்டிருக்காதே. உன்னோடு நான் இருக்கும் இந்த காலங்கள் உனக்கு எப்பொழுதும் வெற்றியை உறுதிப்படுத்தி கொடுக்கும் என்பதை நீ மறக்காதே. எந்த நேரத்திலும் நான் இருக்கும் பொழுது உனக்கு மாற்றங்களும் தொடர்ந்து கிடைக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. நான் சொல்லும் இந்த சொல்லில் நீ இனிமேல் எதிர்பார்த்தது எதுவும் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கே உனக்கென மாறி தரும் என்பதை நீ மறக்காதே. தெளிவான விஷயங்கள் உன்னை சூழ்ந்து வர காத்து கொண்டிருக்கும் பொழுது மன நிறைவான எண்ணங்கள் உன்னை நிச்சயமாக தேடி வரும் என்பதை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, என்னாலும் வராகியினுடைய அன்பு உன்னை காக்கும் என்பதை நீ புரிந்து கொண்டால் அது போதும். நான் இருக்கும் பொழுது உனக்கு நல்லது நடக்கும் என்பதை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். இனி என்னவாகும் என்ற உன்னுடைய சிந்தனைகள் எல்லாமும் இந்த தாயின் பாதத்தில் சமர்ப்பணமாகட்டும். நான் நடத்துவதை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. வராகி சொல்கின்ற வார்த்தைகள் உன்னுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக ஆச்சரியத்தை நடத்தும் என்பதை நீ மறக்க கூடாது. நீ கடந்து வந்த பல விஷயங்களும் உனக்கு நிறைவான எண்ணங்களையும் நிறைவான சிந்தனைகளையும் கொடுக்கும் என்பதை நீ மறக்க கூடாது. தெய்வம் இருக்கும் இடம் உன் வாழ்க்கையில் ஆச்சரியங்களை எல்லாம் உனக்கு என்னவென்று உணர்த்தும் இடம் என்பதை நீ மறக்காமல் இருந்தாலே அது போதும். இந்த சந்தர்ப்பங்கள் ஒவ்வொன்றும் உனக்கு சாதகமாக மாறக்கூடிய நேரம் வந்துவிட்டது. இந்த நிலை உனக்கு நிலையானதாக மாறக்கூடிய நேரமும் வந்துவிட்டது. இனி அத்தனையும் உன்னை நிச்சயமாக நல்வழிப்படுத்தும் என்பதை நீ புரிந்து கொண்டு அத்தனையிலும் உனக்கு நீ விரும்பியதை நிறைவேற்ற முடியும் என்பதை புரிந்து கொண்டு நம்பிக்கையோடு இரு. நல்லது நடக்கும், நல்ல விஷயங்களும் நல்ல சந்தோஷங்களும் கிடைக்கும் என்பதை நீ புரிந்து கொண்டால் அது போதும். என்றுமே வெற்றி உனக்கு உருவாகும் என்பதை நீ புரிந்து கொண்டால் அது போதும். என்றும் இந்த வாழ்க்கை உனக்கு ஆச்சரியத்தை கொடுக்கும் என்பதை புரிந்து கொண்டால் அது போதும். இனி நல்லதே நடக்கட்டும். எப்பொழுதும் இந்த சூழ்நிலைகள் உனக்கு உன் விருப்பங்களை நடத்தட்டும். நம்பிக்கையோடு இந்த நாளை தொடங்கு. எப்பொழுதும் உனக்கு வெற்றி உறுதியாக கிடைக்கும் என்பதை நீ புரிந்து கொள்வாய். என் அன்பு குழந்தையே, இந்த வராகியினுடைய அன்பும் ஆசீர்வாதங்களும் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கட்டும். அதனால் நீ எதற்காகவும் கலங்காதே, எதை நினைத்தும் வருந்தாதே. நீ நல்லதையே நினைத்தால் உன் வாழ்வில் எல்லாம் உனக்கு நன்மையாக மட்டுமே நடக்கும். ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி.